வணக்கம் நம்பிக்கை. நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய அத்தனை அதிசயங்களுக்கு பின்னாடியும் அடிப்படை அறிவியல்னு ஒண்ணு இருக்கு. அப்படிப்பட்ட அறிவியல் தகவல்களை தான் நம்மளுடைய why what how சீரீஸ்ல பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் பூர்வமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் சார் அவர்கள் இருக்காங்க. சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமி.
சார், இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை நம்ம கூடிய விரைவில் கைவிடப்பட வேண்டி வரும் அப்படின்னு சொல்றாங்களே, எதனால சார் அது?
இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கிட்டத்தட்ட 2000ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள். நவீன விண்வெளியியலின் தகவல்கள் அனைத்தையும் வாரி வழங்கியிருப்பது இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனும் அதில் தொடரப்படும் பல்வேறு ஆய்வுகளும் தான். ஆனால் பல்வேறு காரணங்களால் அநேகமாக இன்னும் 5 ஆண்டுகளுக்குள் இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் தன்னுடைய ஆய்வுகளை நிறுத்தி கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் உருவாகி இருக்கிறது. 1998ஆம் ஆண்டு முதலே கட்டுமான பணிகள் தொடங்கிய சர்வதேச விண்வெளி நிலையம் கைவிடப்பட வேண்டிய தேவை உருவாகியிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அதன் வயது மற்றும் கட்டுமான தேய்மானம். பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கும் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை சுற்றி கடுமையான வெப்பம் மற்றும் மோசமான கதிர்வீச்சு தொடர்ந்து நிலவுகிறது. எனவே சர்வதேச விண்வெளி நிலையத்தின் பல பாகங்கள் தேய்மானம் அடைந்திருப்பது உண்மை. குறிப்பாக அதனுடைய சூரிய தகடுகள், சோலார் பிளேட்ஸ், கடும் தேய்மானத்துக்கு உள்ளாகி இருக்கின்றன. இப்படி கடுமையான தேய்மானமுற்ற சில பகுதிகள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து கட்டுப்பாட்டை இழந்து விலகிச் செல்லும் சூழலும் உள்ளது. எனவே இன்னும் ஒரு 5 ஆண்டுகளுக்குள் சர்வதேச விண்வெளி நிலையத்தை படிப்படியாக கைவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து நிலவி வருகிறது. அதே போல மற்றொரு காரணம் நிதி சிக்கல்கள். இந்த உலகிலேயே மனிதனால் உருவாக்கப்பட்ட மிக விலை உயர்ந்த பொருள் அப்படின்னு சொன்னால் அது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் தான். இதுவரை 15 லட்சம் கோடி ரூபாய் இதற்காக செலவிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் 30,000 கோடி ரூபாய் செலவிட்டு வருகிறார்கள்.
சொல்லப்போனால் ஒரு ஒயிட் எலிஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளை யானை எவ்வளவு போட்டாலும் தாங்குதுங்கிற அளவுக்கு நிதி முதலீடுகள் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஸோ அந்த அளவுக்கு பலன் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருப்பதால் விரைவில் இதனை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு திட்டத்தை நாசா விஞ்ஞானிகளே முன்மொழிந்து வருகிறார்கள். அதே போல் பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை தொடர்ந்து பராமரிப்பதை விட நிலவுக்கு அருகில் மற்றொரு இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் உருவாக்கலாம் என்ற ஒரு திட்டமும் விஞ்ஞானிகளிடையே நிலவுகிறது. அதே போல் நிறைய பிரைவேட் ஸ்பேஸ் பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. ப்ளூ ஆரிஜின், ஆக்சியாம் ஸ்பேஸ் போன்றவர்களெல்லாம் சிறிய அளவிலான விண்வெளி நிலையங்களை தனியார் முயற்சியுடன் உருவாக்கும் திட்டத்தை உருவாக்கி வருகிறார்கள். இந்த வகையில் முக்கியமாக வயது மற்றும் கட்டுமான தேய்மானம், அதிக செலவு போன்ற காரணங்களால் அநேகமாக 2030ஆம் ஆண்டில் சர்வதேச விண்வெளி நிலையம் கைவிடப்பட வாய்ப்புள்ளது. ஒரு கால்பந்து மைதானம் அளவு பெரியதான இந்த விண்வெளி நிலையத்தை படிப்படியாக கைவிட திட்டம் வைத்திருக்கிறார்கள். அதன் பெரும்பாலான பகுதிகளை தனித்தனியே பிரித்து பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் போது எரித்து விடுவதுதான் மிக முக்கியமான திட்டம். எஞ்சி இருக்கும் ஒரு முக்கியமான பகுதி தெற்கு பசிபிக் பெருங்கடல் அருகே கொண்டு வரப்படும். அங்கே பாயிண்ட் நெமோ அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அது விண்வெளி குப்பைகளின் இடுகாடு. ஸோ அந்த கடல் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு மீதி உள்ள பகுதி மூழ்கடிக்கப்படும். இதுதான் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் எதிர்காலமாக இருக்கும்.
சார், வீட்டில இருந்தபடியே சர்வதேச விண்வெளி நிலையத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. Thank you so much sir. அதுக்கு சார், என்ன மாதிரியான மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கவலை என்னன்னா வயசாகுது அப்படின்றதுதான். வயசாகாம எப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். ஆனா அதை தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. மனித உடல்ல வயதாகிறது அப்படின்றது வந்து ஏன் நடக்குது, அது எங்க இருந்து உருவாகுது சார்?
வயதாகுதல், ஏஜிங் அப்படிங்கிறது ஒரே ஒரு காரணியால் நடப்பதில்லை. பல உயிரியல் செயல்முறைகள், மூலக்கூறு சேதங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளால் ஏற்படுகிறது. காலப்போக்கில் நமது உடலின் செயல்பாடுகளில் ஏற்படக்கூடிய தவிர்க்க முடியாத மாற்றம்தான் வயதாகுதல். வயதாவதற்கான உயிரியல் ரீதியான காரணங்கள்: முதலாவது செல் சேதம் மற்றும் மூலக்கூறு குறைபாடுகள், cell damage and molecular defects.
கதிர்வீச்சு, நச்சு ரசாயனங்கள் போன்ற பல்வேறு காரணிகளால் நமது மரபணு பொருள் DNA தொடர்ந்து சேதமடைகிறது. இந்த சேதங்களை உடல் தொடர்ந்து சரி செய்து கொண்டே இருக்கும். ஆனால் வயதாகும்போது சரி செய்வதில் பிழைகள் ஏற்படுகின்றன. எனவே DNA சேதம் அதிகரிக்கிறது. தேவையற்ற புரத கழிவுகளை அகற்ற முடியாமல் அவை குவிகின்றன. அடுத்த மற்றொரு முக்கியமான காரணம் டெலோமியர் சுருக்கம். டெலோமியர்கள் என்பவை நமது குரோமோசோம்களில் உள்ள பாதுகாப்பு காப்புகள் போன்றவை. ஒரு செல் பிளவுபடும் போது டெலோமியர்கள் சிறிது சிறிதாக சுருங்க தொடங்குகின்றன. அவை அதிகமாக சுருங்கியதும் அந்த செல் இறந்து விடுகிறது. அதே போல மற்றொரு முக்கியமான காரணம் மைட்டோகாண்ட்ரியா செயலிழப்பு. மைட்டோகாண்ட்ரியாக்கள் தான் செல்லுக்கு தேவையான ஆற்றலை உற்பத்தி செய்யும் பாகங்கள் ஆகும். மைட்டோகாண்ட்ரியாக்கள் செயலிழக்கும் போது மனித செல்கள் போதிய ஆற்றலை பெற முடியாமல் செயலிழக்கின்றன, சோர்வு ஏற்படுகிறது. இப்படி செல் சேதம், டெலோமியர் சுருக்கம், மைட்டோகாண்ட்ரியாக்கள் செயலிழப்பு ஆகியவை வயதாவதற்கான அடிப்படைகளாக அமைகின்றன. வயதாகுதல் என்பது பெரும்பாலும் காலிலிருந்து தொடங்குவதாக சில மருத்துவர்கள் கூறுகின்றனர். எனவே காலுக்கான தொடர் உடற்பயிற்சிகள், கால் இரத்த ஓட்டத்தை தொடர்ந்து பேணுதல் போன்றவை வயதாகுதலை சற்றே தள்ளி போடக்கூடும். தொகுத்து சொல்வதானால் வயதாகுதல் என்பது மனித உடலில் செல்களின் சேதம், டெலோமியர் சுருக்கம், மைட்டோகாண்ட்ரியாக்கள் செயலிழப்பு போன்றவற்றின் மூலம் ஏற்படக்கூடிய ஒரு உயிரியல் நிகழ்வு.
ஃபைன் சார், மனிதர்களுக்கு வயதாகிறத பத்தி பேசணும், மரங்களுக்கு வயதாகிறத பத்தி கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ மரங்கள் வந்து எத்தனை வருஷ காலமா இருக்குது அப்படின்றத மரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வளைவுகளை வச்சுதான் வந்து கணக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது எப்படி சார் அந்த வளையங்களை வச்சு வயதை வந்து கணக்கிட முடியும்?
ஆண்டு வளர்ச்சி வளையங்களை வைத்து மரங்களின் வயதை கணக்கிடுவதை Tree Ring Dating என்று அழைக்கிறார்கள். மர வளைய காலக்கணிப்பு. இதற்கு டென்ட்ரோக்ரோனாலஜி என்று பெயர். பொதுவாக ஒரு மரத்தை நாம் குறுக்காக வெட்டும்போது நாம் காணும் ஒவ்வொரு வளையமும் அந்த மரம் வாழ்ந்த ஒரு ஆண்டை குறிக்கும். அந்த வளையங்களின் தன்மையே காலநிலை மற்றும் சுற்றுச்சூழலின் அடையாளமாகவும் அமைகின்றன. ஒரு வளையம் அகலமான வளையமாக இருந்தால் அந்த ஆண்டில் நல்ல மழைப்பொழிவு இருந்திருக்கிறது என்று பொருள். குறுகிய வளையம் அந்த ஆண்டில் குறைவான மழை போன்ற நெகட்டிவ் அம்சங்கள் இருந்ததை காட்டுகிறது. தொல்லியல் ஆய்வுகளுக்கும் புவியியல் ஆய்வுகளுக்கும் இந்த டென்ட்ரோக்ரானாலஜி பெரும் பயன் தருகிறது. உதாரணமாக அகழ்வாய்வில் கிடைக்கக்கூடிய கட்டடங்கள், மரப்பொருட்கள் போன்றவை அந்த மனிதர்கள் வாழ்ந்த காலத்தை துல்லியமாக கணக்கிட டென்ட்ரோகிரானாலஜி பயன்படுகிறது. கார்பன் டேட்டிங் என்று அழைக்கப்படும் கரிம காலக்கணிப்பு, அதில் ஏற்படக்கூடிய சில பிழைகளை சரி செய்வதற்கு கூட இந்த டென்ட்ரோகிரானாலஜி உதவுகிறது. மொத்தத்தில் மரங்களின் தண்டுகளில் காணப்படும் ஆண்டு வளர்ச்சி வளையங்களை பயன்படுத்தி ஒரு துல்லியமான அறிவியல் ஆய்வு முறை.
ஃபைன் சார், மரங்களுடைய வயதை எப்படி கணக்கிடுவாங்கன்றதை ரொம்ப தெளிவா எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்றைய why what how series ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சது. Thank you so much sir.
நன்றி சார்.